இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஐரீன்கிறவங்க மதுரையிலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப நாளாகவே வீடு கட்டணும்னு ஆசையாம். அவங்களுக்கு வீடு ரொம்ப வருஷமாக ஓட்டு வீட்டில் ஒழுகுற வீட்டிலே இருந்தாங்களாம். எனக்கு கர்த்தர் வீடு கட்டி கொடுத்தா நான் இந்த நம்பிக்கை டிவியில் நம்பிக்கையிலே சந்தோஷமான நிகழ்ச்சியில் நான் சாட்சி சொல்லுவேன்னு ஒரு பொருத்தனை பண்ணினேன். ஆனால் வாரந்தோறும் நான் நம்பிக்கை டிவியை யூடியூப்பில் தான் பார்ப்பேன். கர்த்தர் அற்புதமாக எனக்கு ஒரு நல்ல வீடை கட்டி என்னை அதில் குடியேறும்படி செய்தார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதா என்று சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 27வது வசனம் 28வது வசனத்தை வாசித்தோமானால், ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்திலே பைத்தியமானவைகளை தெரிந்து கொண்டார். பலமுள்ளவைகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பலவீனமானவைகளை தெரிந்து கொண்டார். உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அற்பமாய் எண்ணப்பட்டவைகளை, இல்லாதவைகளை, பலவீனமானவைகளை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம். தாவீது தன் சகோதரர்களை பார்க்கும்படி போகும்போது சகோதரர்கள் யுத்த களத்திலே நின்றார்கள். அவர்களுக்கு முன்பாக பெலிஸ்தியனாகிய கோலியாத்து நின்று கொண்டு இருக்கிறார். அப்பொழுது தாவீது அவர் கூர்ந்து கவனிக்கிறார். பெலிஸ்தனுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகளை கவனிக்கிறார். அவர் சொல்லுகிறார், ஒருவன் எனக்கு முன்பாக வரட்டும், என்னோடு கூட யுத்தம் செய்ய வல்லவன் யாராவது ஒருவன் என்னோடு கூட மோத, நான் அந்த யுத்தத்தில் அவனை நான் கொன்று போட்டால் நீங்கள் எனக்கு அடிமைகள். தேவ பிள்ளையாகிய ஜனங்கள் நிந்தனைக்கு உட்பட்டிருந்தார்கள். தாவீது அந்த நேரத்தில் அங்கு போய் சேருகிறார். அவர் வந்ததற்கு ஒரு முகாந்தரம் உண்டு. சகோதரர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், ஏன் இப்படி செய்தாய்? அந்த வனாந்தரத்திலே கொஞ்ச ஆடுகளை விட்டு நீ வந்தாயே. கோபத்துடன் தன் சகோதரர்கள் கேட்கிறார்கள். அதையெல்லாம் பொருட்படுத்தவில்லை.
பெலிஸ்தனுடைய வார்த்தைகள் அவருடைய காதுகளில் ரீங்காரமிட்டுக் கொண்டிருக்கிறது. கோலியாத்தினுடைய பயங்கரமான தோற்றம், ஜனங்களை பயமுறுத்துகிற காரியங்கள் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார் அந்த தாவீது. தாவீதின் தலையில ஆண்டவருடைய அபிஷேகம் காணப்பட்டது. தாவீது ஆண்டவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்ந்த தேவ மனுஷன். இந்த தாவீது பார்க்கிறார், நாம் எத்தனையோ காரியங்களை செய்தோமே, சிங்கத்தை கொன்றோம், கரடியை கொன்றோம், சிங்கத்தின் வாயிலிருந்து ஆட்டுக்குட்டியை மீட்டெடுத்தோமே, இந்த பொல்லாதவனாகிய இந்த கோலியாத்தும் அவைகளைப் போல ஒன்று என்று சொல்லி அவர் எதிர்கொள்கிறார். எதிர்கொள்ளும் போது பாருங்கள், சவுல் ராஜாவும் தாவீதோடு கூட பேசுகிறார். அப்பா, உன்னால இது முடியாதுப்பா, உன்னால இது ஆகாதுப்பா. அவரும் தடை செய்கிறார். அவன் சிறு வயதிலிருந்தே யுத்த வீரன் என்று அவரும் தடை சொல்லுகிறார். ஆனாலும் தாவீது இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று தனக்குள்ளே ஒரு வைராக்கியம் உண்டவனாய் அவன் முன்பாக நிற்கிறான். தாவீது ராஜா சொல்லுகிறார், என்னுடைய இந்த யுத்த களத்துல நீ போகும்போது யுத்த ட்ரெஸ்ஸுகளை நீ போடணும்பா. அவைகளெல்லாம் போட்டு பார்க்கிறார். எனக்கு இந்த அபியாசம்லாம் வேண்டாம் என்று சொல்லி அவன் ஒரு காரியம் செய்கிறான். அதைத்தான் இன்றைய செய்திகளை நாம் பார்க்க போகிறோம். 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 40வது வசனத்தை வாசித்தோமானால், தன் தடியை கையிலே பிடித்து கொண்டு ஆற்றில் இருக்கிற 5 கூழாங்கற்களை தெரிந்து கொண்டு அவைகளை மேய்ப்பருக்குரிய தன்னுடைய அடைப்ப பையிலே போட்டு தன் கவனை தன் கையிலே பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தன் அண்டைக்கு போனான். தேவ பிள்ளை செய்கிற ஒரு காரியத்தை பாருங்கள். ஆற்றங்கரைக்கு போகிறார். அங்கு பார்க்கிறார், அற்பமான அந்த கூழாங்கல்லை பார்க்கிறார். அதில் 5 கூழாங்கற்களை தெரிந்து கொள்ளுகிறார். அந்த 5 கூழாங்கற்களை தெரிந்து கொண்டு தன் அடைப்ப பையிலே போடுகிறார். போட்டுக்கொண்டு யுத்த களத்திற்கு செல்லுகிறார். தேவ பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் ஒரு கூழாங்கற்களை போல நாம் காணப்படுகிறோம். இந்த கூழாங்கல்லை பார்த்து நீ கூழாங்கல் எப்படி உண்டானது என்று நாம் அதை சிந்தித்தோமானால் நன்றாய் கவனியுங்க. கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் என்று நாம் வெளிப்படுத்தின விசேஷத்துல பார்க்கிறோம். அது உருண்டு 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 பெரிய கல்லாய் இருக்கிறது, சின்ன கூழாங்கல்லாய் மாறுகிறது. தாவீது சொல்கிறார், முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என் மேல் வைக்கிறீர் என்று 139வது சங்கீதம் 5வது வசனத்தில் சொல்லுகிறார்.
இந்த கூழாங்கல் முதலாவது உருவாக்கப்படுகிறது. உங்களையும் என்னையும் தேவ பிள்ளைகளாகிய நம்மை ஆண்டவர் முதலாவது உருவாக்குகிறார். ஒரு கூழாங்கல்லாய் உருவாக்குகிறார். இந்த உருவாக்கும் போது நமக்கு பலவித உபத்திரவங்கள், சோதனைகள், பலவித பாடுகள், அத்தனை காரியத்திலிருந்தும் ஆண்டவர் நம்மை உருவாக்கி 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 ஒரு விலையேறப்பெற்ற ஒரு கூழாங்கல்லாய் நம்மை உருவாக்குகிறார். இரண்டாவது ஒரு காரியம், இந்த கூழாங்கலை உருவாக்குவது மாத்திரமல்ல, அந்த கூழாங்கலை தெரிந்து கொள்ளுகிறார் தாவீது. நீங்களும் நானும் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். அதைத்தான் ஏசாயா 48வது அதிகாரம் 10வது வசனத்தில் வாசித்தோமானால், இதோ உன்னை புடமிட்டேன், ஆனால் வெள்ளியை போலல்ல, உபத்திரவத்தின் குகையிலே உன்னை நான் தெரிந்து கொண்டேன். ஆண்டவர் நம்மை எங்கு தெரிந்தெடுக்கிறார்? உபத்திரவத்தின் குகையிலே நம்மை தெரிந்தெடுக்கிறார். முன்னும் புண்ணு நெருக்கி இந்த கூழாங்கல்ல பாருங்க, சாதாரணமா இருக்கிற கல்லு, பெரிய கல்லு, அது அப்படியே உருண்டு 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 மலைகளினாலும் காற்றுகளினாலும் அடிபட்டு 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 சின்ன கூழாங்கல்லாம் மாறுது. அநேக உபத்திரவங்களின் வழியாய் மாறுகிறது. நீங்களும் நானும் அப்படித்தான் உபத்திரவத்தின் குகையிலே ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அப்படியே உருவாக்கி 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 சின்ன கல்லா மாறுது. ஆண்டவருடைய கண்கள் நம்மேல படுகிறது. தாவீது பார்க்கிறார், தெரிந்தெடுக்கிறார். அந்த 5 கூழாங்கற்களை தெரிந்தெடுக்கிறார். தெரிந்தெடுப்பது மாத்திரமல்லாமல் தன்னுடைய அடைப்பை பையிலே போடுகிறார். ஏசாயா 49வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து வாசித்தோமானால், தாயின் கர்ப்பத்தில் இருந்தது முதல் கர்த்தர் என்னை அழைத்து நான் தாயின் வயிற்றில் இருக்கையில் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தினார். அவர் என் வாயை கூர்மையான பட்டயமாக்கி தமது கரத்தின் நிழலினால் என்னை மறைத்து என்னை துலக்கமான அம்பாக்கி என்னை தமது அம்பரா துணியிலே மூடி வைக்கிறார். ஒரு வில்லை ஆண்டவர் வளைக்கிறார், உண்டாக்குகிறார். ஒரு அம்பை என்ன பண்ணுகிறார்? அதை சார்பாக்குகிறார். சார்பாக்கி தன்னுடைய அம்பரா துணியிலே வைக்கிறார். வேட்டைக்கு போறவங்களுக்கு பின்னாடி அம்பரா துணி காணப்படும். அதை போல தாவீது கூழாங்கற்களை எடுத்து தன்னுடைய அடைப்ப பையிலே போட்டு வைக்கிறார். தேவ பிள்ளைகளாய நம்மள ஆண்டவர் அந்த அம்பரா துணியில அந்த அடைப்ப பையில போடுவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஏன் மூடி வைக்கிறார்? அதே ஏசாயா 49வது அதிகாரம் 3வது வசனத்தில பார்க்கிறோம். அவர் என்னை நோக்கி, நீ என் தாசன் இஸ்ரவேலே, நான் உன்னில் மகிமைப்படுவேன். நம்மள ஆண்டவர் மகிமைப்படணும்னு தாங்க தன்னுடைய அம்பரா துணியில மூடி வைக்கிறாரு. நம்மள ஆண்டவர் மகிமைப்படுத்தணும்னு தான் உள்ள வைக்கிறாரு, அடைப்பு பையில போட்டு வைக்கிறாரு. ஏற்ற வேளை வரும்.
ஏற்ற வேலை வரும். அந்த ஏற்ற வேலையில பாருங்க, எடுத்து உங்களையும் என்னையும் பயன்படுத்த ஆரம்பிப்பா. அது வரைக்கும் மூடி வைக்கிறாரு, சேஃபா மூடி வைக்கிறாரு. நன்றாய் கவனிங்க. அடுத்த ஒரு காரியம் செய்கிறார். 1 சாமுவேல் 17வது அதிகாரம் 48வது வசனம் 49வது வசனத்தை வாசித்தோமானால், அப்பொழுது அந்த பெலிஸ்தன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்கும் அந்த பெலிஸ்தனுக்கும் எதிராக ஓடி தன் அடைப்ப பையிலே போட்டு அதில் இருந்த ஒரு கல்லை எடுத்து கவனிலே வைத்து சுழற்றி பெலிஸ்தியனுடைய நெற்றியில் படையெறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியில் பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற விழுந்தான். தேவ பிள்ளைகளாகிய உங்களையும் என்னையும் ஒரு விசேஷித்த கூழாங்கல்லாய், விசேஷித்த அம்பாய் ஆண்டவர் பார்க்கிறார். உங்களை என்னை சார்பாக்கிறார், சார்பாக்கி அம்பரா துணியில வைக்கிறார். இங்க விசேஷித்த கவனில வைக்கக்கூடிய ஒரு கல்லை போல ஆண்டவர் நம்மளை உருவாக்கி நம்மளை தெரிந்து கொண்டு தன்னுடைய அடைப்பு பையில போட்டு ஏற்ற நேரம் வரும், ஏற்ற ஒரு சமயத்துல பெலிஸ்தியனுடைய நெற்றிய குறிவைத்து கவனை விடுகிறார் தாவீது. கவனை விடும்போது இந்த கல் நெற்றி நேர போய் பாதிக்கிறது. பதிந்த உடனே அவன் அப்படியே முகங்குப்புற விழுகிறான். ஆணவமாய் பேசின கோலியாத் முகங்குப்புற விழுகிறான். தேவ பிள்ளைகளுடைய நிந்தை நீங்குகிறது. தேவ பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கிடைக்கிறது. நன்றாய் கவனிங்க. தேவ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில நம்மளையும் ஒரு கூழாங்கல்லை போல உருவாக்குகிறார். ஒத்தனை வருது, வேதனை வருது, ஐயா என்னால தாங்க முடியலையா, என்னால இந்த பலவீனத்தை தாங்க முடியல. உபத்திரவத்தின் குகையில தான் ஆண்டவர் நம்மளை தெரிந்து கொண்டார், தெரிந்து கொள்ளுகிறார். நீங்களும் நானும் விலையேற பெற்றவர்கள். அதனாலதான் அந்த அற்பமான அந்த கூழாங்கல்லை போல ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டார். இந்த 1 கொரிந்தியர்ல பார்க்கிறோம், அற்பமான எண்ணப்பட்டவைகளை ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். மனுஷரால புறக்கணிக்கப்பட்டது பார்க்கிறவங்களுக்கு அற்பமா தெரியும். உங்களையும் என்னையும் அப்படித்தான் ஆண்டவர் தெரிந்து கொள்ளுகிறார். இந்த அற்பமா எண்ணப்பட்ட கூழாங்கல்லை ஒரு விலையேற பெற்ற கூழாங்கலாய் தெரிந்து கொண்டு அடப்பப்பையில போட்டு தன்னுடைய வஸ்திரத்தால மூடி வச்சு, அடப்பப்பையில மூடி வச்சு பாதுகாத்து ஏற்ற வேளை வரும்போது அந்த கல்லை எடுத்து பயன்படுத்துகிறார், குறிவைத்து அடிக்கிறார். நீங்களும் நானும் அவருடைய கையில் விலையேறப்பெற்ற ஒரு பாத்திரம். அதை நாம் மறந்து விடக்கூடாது. செபிப்போமா? தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. இந்த வேளையிலும் கூட சுவாமி தகப்பனே, அற்பமாய் அற்பமாய் மனுஷர்கள் கண்களுக்கு முன்பாக அற்பமாய் காணப்படுகிறவர்களை நீர் மகிமையா பயன்படுத்த விரும்புறீங்கப்பா. நானும் நீர் மகிமைப்படுவேன்னு சொன்னீங்களேப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய பிள்ளைகளை உபத்திரவத்தின் குகையிலே நீங்க தெரிந்து கொள்ளுகிறீங்கப்பா. மற்றவங்க கண்களுக்கு முன்பாக அற்பமாய் காணப்படலாம், ஆனால் உம்முடைய கண்களுக்கு முன்பாக விலையேறப்பெற்றவர்கள் டாடி. உங்களை ஒரு கூழாங்கல்லா எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உங்களுடைய அம்பரா துணியில மூடி வைங்கப்பா. ஏற்ற வேளை வரும்போது உம்முடைய மகிமைக்காக எடுத்து பயன்படுத்துங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி, நன்றி அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலே ஒரு விடுதலை உண்டாகட்டும், அற்புதம் நடக்கட்டும், அதிசயம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பானவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.